இன்னைக்கு நம்மளுடைய SM trending டாபிக்ஸ்ல பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அடையார் பகுதியே வந்து ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாகக்கூடிய ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதுதான் பார்க்க போறோம். என்னன்னா, அடையார் பகுதியில இந்திரா நகர்னு சொல்லி ஒரு தெரு இருக்கு. இந்த தெருல அவென்யூ 1ல ஒரு ரொம்பவும் பிரபலமான ஒரு இருசக்கர வாகன ஷோரூம் ஒண்ணு இருக்கு. இந்த ஷோரூம்க்கு வெளியே ஒரு சாக்கு முட்டை இருந்திருக்கு. அந்த சாக்கு முட்டையில இருந்து ஒரு ரத்தம் வந்து சொட்டிட்டே இருந்திருக்கு. இதை பார்த்தா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்பவும் பயந்துட்டு அந்த பகுதி, அதாவது அடையார் காவல் நிலையத்துக்கு வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பார்க்கும்போது, அந்த கட்டை அவிழ்த்து பார்க்கும்போது ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட 30 வயது மதிக்கத்தக்க ஒருத்தர் முகத்துல ரத்த காயங்களோட உயிரிழந்து இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா அவருடைய உடலை பரிசோதனை செய்யும் போது அவரோட பாக்கெட்ல ஒரு பேப்பர்ல நிறைய போன் நம்பர் இருந்திருக்கு. அந்த போன் நம்பர் எல்லாம் பார்க்கும்போது அது வந்து ஒரு அடையார்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் செக்யூரிட்டி ஆபீஸ்ல ஒரு நம்பர் இருந்திருக்கு. அப்போ அங்க போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் வந்து வேலை கேட்டு வந்திருக்காரு, அப்போ இப்போதைக்கு வேலை எதுவும் இல்லை, வேலை வந்துச்சுன்னா நாங்க சொல்றோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ அவருடைய ஆதார் எண்ணை வந்து கொடுத்ததுனால வந்து அந்த மூலம் அவர்களுக்கு தகவல் தெரிஞ்சிருக்கு, இவரை பத்தின தகவல். அங்க கேட்கும்போது இவர் வந்து 24 வயதாகுது இவருக்கு. இவருடைய பெயர் வந்து கௌரவ்குமார், ஒடிசா மாநிலத்திலிருந்து வந்திருக்காருங்கிறது தெரிஞ்சிருக்கு. இவர் தன்னுடைய மனைவி மற்றும் 2 வயது ஆண் குழந்தையோட வந்திருக்காரு 21ஆம் தேதி. இந்த சம்பவம் நடந்தது 26ஆம் தேதி. அதாவது 21ஆம் தேதி அவர் வந்து வேலை தேடி சென்னைக்கு வந்திருக்காரு. சென்னைக்கு வந்துட்டு அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது, கிருஷ்ணபிரியன் சொல்லி ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது செக்யூரிட்டி ஆஃபீஸர் வந்து சொல்லியிருக்காரு. அங்க போய் கேட்கும்போது வேலை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெரிஞ்சவங்க மூலமா தெரிஞ்சவங்க கூட ஒருத்தர் ஒரு நாளைக்கு தங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா ஏற்கனவே இவர் கூட வேலை பார்த்த, ஸ்ரீபெரும்புதூர்ல வேலை பார்த்த ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது, என் கூட வா, தரமணியில் இருக்கக்கூடிய பாலிடெக்னிக் காலேஜ்ல என் கூட வா, நான் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிட்டு போய் அவருடைய அறையில தங்க வச்சிருக்காரு. அறையில தங்கிட்டு நைட்டு வந்து அவர் தன்னுடைய 4 நண்பர்களை கூட்டிட்டு வந்து மது அருந்திருக்காங்க. மது போதை வந்து ரொம்ப அதிகமாவே நள்ளிரவு முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த கௌரவகுமாருடைய மனைவி கிட்ட தகாத முறையில வந்து ஈடுபட்டிருக்காங்க. இதை வந்து தடுக்க போன கணவரை இரும்பு கம்பியால அடிச்சு கொன்றிருக்காங்க. அந்த பெண் தடுக்க முற்பட்ட போது பெண்ணையும் தலையில அடிச்சு மயங்கி விழ வச்சு மயங்கினதுக்கு அப்புறமா பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இந்த வன்கொடுமை செய்யும் போது, இந்த 2 சம்பவம் நடக்கும் போது அந்த குழந்தையை பார்த்து கதறி அழுததை பார்த்துட்டு அந்த குழந்தையும் கொடூரமா தாக்கி கொன்றிருக்காங்க. மறுநாள் காலைல பார்க்கும்போது இந்த 3 பேருமே இறந்து கிடந்ததை பார்த்துட்டு கணவனை கோடிப்பையில கட்டி 2 நண்பர்களோட சேர்த்து அந்த கோடிப்பையை வந்து கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போகும்போது தவறு கீழே விழுந்திருக்கு. நிறைய பொதுமக்கள் இருந்ததுனால எடுக்கிறதுக்கு முடியாம அப்படியே போயிட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைய மத்திய கைலாஷ் பகுதியில் இருக்கக்கூடிய கூவாற்றுல வீசியிருக்காங்க. மனைவியை குப்பை தொட்டில போட்டிருக்காங்க. இதை பத்தி விசாரிக்கும் போது எல்லா விஷயமும் வெளிவந்திருக்கு. இப்போ கணவன் வந்து கிடைச்சிட்டாரு, பையன் குழந்தையும் கிடைச்சிச்சு. ஆனா perungudi யில இருக்கக்கூடிய குப்பை கிடங்குல வந்து குப்பை தொட்டில போட்டதால யாருக்கும் தெரியாம குப்பை கிடங்குல வந்து வீசுனதால இப்போ அங்க வந்து அந்த பெண்ணின் உடலை தேடும் பணி வந்து தீவிரமா நடந்துட்டு இருக்கு.
இப்போ இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க? தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டா மட்டும்தான் குற்றங்கள் குறையும் அப்படின்னு நினைக்கிறோம். போதை அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இவங்க சாதாரணமான விஷயம் பண்ணிட்டு போயிட்டாங்க, போதையில பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இந்த போதையை ஒழிக்கணும்னு சொல்லி இந்த மது பழக்கத்தை ஒழிக்கணும்னு சொல்லி மக்கள் அவ்வளவு போராடுறாங்க. பல குடும்பத்தை நாசாக்குது, ஒரு குடும்பத்தையே வந்து இல்லாம ஆக்கிடுச்சு இந்த போதை பழக்கம். இவங்களுக்கு ரொம்ப கொடூரமான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தரப்புல பேசப்படுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கொலைகள் அப்படிங்கிறது பாலியல் வன்கொடுமை செய்ய போகும்போது அதற்கு வந்து அந்த பெண் இணங்கி போனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லைன்னு சொன்னா இந்த மாதிரி கொலைகள் தான் நடக்குது. நம்ம நிறைய பாக்குறோம், ஒவ்வொரு நாளும் நியூஸ்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் இதாக தான் இருக்கு. இந்த தண்டனைக்கு, இந்த கொலை செய்யக்கூடிய, இந்த பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய நபர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் கமெண்ட்ல சொல்லுங்க.